மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவர், சடையவர்மன் சுந்தரபாண்டிய தேவர், ஜடாவர்மன் சுந்தரபாண்டிய தேவர், குலசேகர பாண்டிய தேவர், பராக்கிரம பாண்டிய தேவர், வீரபாண்டிய தேவர், விரல்கள்தானை பசும்பூன் பாண்டியன் என்று சொல்லப்பட்ட பசும்பொன் பாண்டியன், ராஜராஜ சோழ தேவர், ராஜேந்திர சோழ தேவர், சேரமான் வெண்விக்கோ, இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேர சோழ பாண்டியர்கள். பிரயோஜனம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயம். பிரயோஜனம் தமிழ்நாட்டினுடைய மன்னர்கள் பரம்பரையிலே வந்தவர்கள். பிரயோஜனம் இந்திய சுதந்திரத்திற்கு முதல் முழக்கமிட்ட நெற்கட்டாச்செவல் பூலித்தேவருடைய பரம்பரை. பிரயோஜனம் சரித்திரம் கண்டிராத ஒப்பற்ற மாவீரன் ராமநாதபுரம் மன்னர் கிழவன் சேதுபதியுடைய பரம்பரையில் வந்தவர்கள். பிரயோஜனம் What is the use? ஒரு மிகப்பெரிய சர்வதேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவருடைய பரம்பரை இன்றைக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியாத நிலைமையிலே பாண்டியர் யார், சேரர் யார், சோழர் யார் என்று போட்டியிலே வந்து நிற்கிறது. இதற்கு காரணம் என்ன? நான் பதினெட்டு வயது வருகிற போது ஒரு சபதம் எடுத்தேன். முத்துராமலிங்க தேவருடைய சிங்க சின்னத்தை தவிர வேறு எந்த சின்னத்திற்கும் நான் ஓட்டு போட மாட்டேன் என்று சொல்லி இதுவரை நான் ஒரு சின்னத்திற்கும் ஓட்டு போட்டதே இல்லை. தமிழ்நாட்டில் எத்தனை கோடி தேவமா இருக்கே, என்ன மாதிரி சிங்க சின்னத்தை தவிர வேற சின்னத்துக்கு, முத்துராமலிங்க தேவர் சின்னத்தை தவிர வேற சின்னத்திற்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ல தேவமார் தயாரா? அப்புறம் பாண்டியருக்கு போட்டி வருது, சேரருக்கு போட்டி வருது, சோழருக்கு போட்டி வருது, இந்தியா இருக்க எல்லா கட்சியிலும் தேவமார் இருப்ப. அப்ப there is a dividing line and there is a line between politics and case.